Thanks for the good vibes, thank you so much. பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிளாக் படம், ஆஹ், அதாவது ஃபர்ஸ்ட் லைக் கதை சொன்ன உடனே எனக்கு உடனே பிடிச்சி போச்சு அப்படின்னா, ஏன்னா பல ஹீரோஸ் கிட்ட சொல்லி ப- பல டிராஃப்டை வந்து கிளியர் பண்ணி என்கிட்ட வரும்போது ரிஃபைன்டு டிராஃப்டா வந்திருந்தது போல இருக்கு. ஸோ அப்போ அது கேட்ட உடனே எனக்கு அஹ், நமக்கு எந்த கரெக்ஷனும் எந்த இப்படி மாத்துங்க, இப்படி பண்ணா இப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்லல. ஆஹ் கேட்ட உடனே ரொம்ப ஒரு மைண்ட் லைக் மைண்ட் ட்விஸ்டிங்கான ஒரு ஃபிலிம். அவர் சொன்ன டைரக்டர் சொன்ன மாதிரி லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அப்படின்லாம் சொல்ற மாதிரி கொஞ்சம் மக்கள் இதா பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த தேர்ட் ஐயே ஓப்பன் ஆயிடும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆம், ஒரு மைண்ட் மைண்டை வந்து ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு ஃபிலிம்னு சொல்லலாம், த்ரில்லர்னு சொல்லலாம். ஆம், ஒரு ஸ்டேஜ்ல வேற இது ஹாரரா கூட அப்படின்லாம் கூட ஒரு கன்ஃபியூஷன் வரும். அண்ட் விவேக் பிரசன்னா சார் சொல்ற மாதிரி அவருக்கு வந்து இந்த என் போர்ஷன் வருமா அப்படின்னு கேட்டார். அவரோட போர்ஷன் தான் முக்கியமான போர்ஷன் இந்த படத்துல. ஏன்னா அவர் தான் ரொம்ப ஒரு ஆஹ், ஒரு இந்த படத்துக்கான ஒரு அஹ், எல்லா ஆன்ஸ் கொஸ்டின்ஸும் ஆன்சர்ஸ்க்கும், அதாவது இந்த படத்தோட கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் வந்து அவர் தான் கொடுப்பாரு இந்த படத்துல. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இது. ஆக்சுவலி கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். பீப்புள் வந்து ஒரு இந்த பிரெயினை வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ற மாதிரி ஃபிலிமா இருக்கிறதுனால கொஞ்சம் இப்ப இருக்கிற பசங்களாம் வந்து நிறைய இந்த யூடியூப் அது இது நிறைய எக்ஸ்போஜர் வந்துச்சு. And நிச்சயமா இது வந்து இந்த கதை சொல்லும்போது எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க, இது வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தோட ரீமேக் அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் அந்த படத்தை பார்க்கல. I swear அந்த படத்தை நான் பார்க்கவே இல்லை. நீங்க சொன்ன கதையை அப்படியே வந்து நடிச்சிட்டேன். ஏன்னா அந்த படத்தை பார்த்து ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்றோம்னு சொல்லி ஏதாவது கன்ஃபியூஸ் பண்ணிட போறேன்னு சொல்லி லைக் அந்த ஹோல் டீமோட அப்படியே லைக் அப்படியே ஒன்றி போய் அந்த படத்தை பண்ணோம். கிட்டத்தட்ட எல்லாம் இந்த படம் ஃபுல்லாவே பிளாக்னு சொன்னது ரொம்ப முக்கியமான காரணம், ஃபர்ஸ்ட் இந்த படம் ஃபுல்லாவே நைட் ஷூட் தான் பண்ணோம். ஸோ கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எங்களோட சிஸ்டம் எல்லாம். ஸோ ஒரு ஒரு இந்த ஸ்பேன் ஆஃப் டூ மந்த்ஸ் நாங்கள் இந்த படத்தை ஷூட் பண்ணோம். அண்ட் உண்மையிலே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. எனக்கு ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. அண்ட் இந்த ஆஹ் என்னோட நிறைய ஒரு twenty one years twenty one இயர்ஸ்ன்னு சொல்லி பயங்கரமா என்னை வந்து கொஞ்சம் வயசான ஆள் மாதிரி காட்டுறாங்க. பட் இந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ல எனக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. என்னோட ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸ்ல வந்து நான் நிறைய கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டலான ஃபிலிம்ஸ்லாம் பண்ண ட்ரை பண்ணேன். ஆஹ் அந்த பாணியில அந்த ஒரு இதுல இந்த படம் வந்து ஒரு லைக் இந்த நெக்ஸ்ட் ஒரு வர படங்கள்ல வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு புதுமையான ஒரு படமா இருந்தது. என்னோட சாதாரணமா என்னோட big fan of thriller films. ஏன்னா எல்லாம் போய் பிடிச்சி கடைசியில் இவன் தான்ப்பா பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அது திரும்ப பார்க்கவே தோணாது. அது செகண்ட் ஒரு ஒரு ரிப்பீட் ஆடியன்ஸ்க்கான ஒரு ஃபிலிமா இருக்காது. பட் இந்த படம் வந்து புரியறதுக்கே திரும்ப இன்னொரு வாட்டி பார்க்கணும். லைக் அதாவது இந்த ஃபர்ஸ்ட் டைம், அதாவது புரியறதுக்குன்னா இந்த சென்ஸ் ஏதோ பயங்கரமா சொல்றாங்க, பட் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ திரும்ப இன்னொரு வாட்டி பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். ஸோ பாலா அவர்கள் வந்து உண்மையிலே இந்த இந்த கதையை ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அண்ட் வெரி ஃபியூ கேரக்டர்ஸ், அந்த ஃபியூ கேரக்டர்ஸ் ரொம்ப எங்கேஜிங்கா இருக்கும். சாதாரணமா வந்து பல படங்கள் பல ஒரு சாங்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறத விட இப்போ கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ எங்கேஜிங்கா இருக்கும் அப்படின்னு இப்போ நான் வந்து சமீபத்துல நான் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸோட ஹெட்ஸ் எல்லாம் மீட் பண்ணும்போது அவங்க வந்து இந்த லைக் இந்த இந்த அட்டென்ஷன் போகாம இருக்கிறதுக்காக தான் படங்கள் நிறைய எடுக்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு காமெடி பாக்குறோம், ஏதாவது ஒன்று இது பண்றோம், சாங் ஒன்று பாக்குறோம், டக்குன்னு பசங்க வந்து வாட்ஸ்அப் பாக்குறாங்க, இன்ஸ்டாகிராம் பாக்குறாங்க, படம் ஓடினே இருக்கும். அப்படியே மேல இருந்து பால்கனில இருந்தெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா அப்படியே ல- நிறைய லைக் இன்னும் ஃபோன்ஸ் எல்லாம் ஆனாவே இருக்கும். சரி, என்னடா இது ஃபோன் வந்து ஆன் பண்ணி அவங்களுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட் பிடிக்கல, இந்த என்டர்டெயின்மெண்ட் பிடிக்கிற அளவுக்கு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அஹ், இந்த மாதிரி ஒரு படம் பண்ணும்போது நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரேம் மிஸ் பண்ணிட்டா கூட ஆஹ், ஐயோ கதை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி அஹ், இருக்கும். ஸோ நிச்சயமா அந்த ஒரு படம் வந்து ஒரு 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 ரொம்ப வித்தியாசமான ஒரு படமா இருக்கும். அஹ் சாதாரணமா அது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஓல்டு வேர்ட் ஆயிடுச்சு, இந்த ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த ஒரு படம் வந்து வித்தியாசமான ஒரு படமா இருக்கும், அதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு படமா இருக்கும். ஸோ அந்த அந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி கோகுல் அஹ், இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர், அவர் வந்து இந்த left brain right brain logic தான் லெஃப்ட் பிரெயின்ல ப்ரோ, அதான் அந்த அந்த logic creative brain is always என்ன வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அது கொஞ்சம் அனிமேஷன் மாயாஜாலம் அதெல்லாம் அதுல வரும். பட் இந்த படத்துக்கு வந்து அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா it has to make a lot of logic. இந்த ஒரு இந்த லாஜிக் இருந்தாதான் இந்த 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 ஸ்கிரிப்ட் இப்படி ஒர்க் ஆகும். So it was lovely working with you Gokul, and thank you so much. And and obviously இந்த மாதிரி ஒரு படத்துல வந்து நீங்க எல்லாருமே உங்க டீமுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், நான் தான் உங்களோட என்டர்டெயின்மெண்ட். ஏன்னா அந்த படம் ரொம்ப பயங்கரமான த்ரில்லரா இருக்கும், ரொம்ப ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப இன்டென்ஸா இன்டென்ஸா இருக்கும். அண்ட் டைலாக்ஸ்லாம் ரொம்ப ட்விஸ்டடா இருக்கும். அண்ட் ஈவன் பிரியா பவானி சங்கர் அவங்களும் இந்த படத்துல டைலாக்ஸ் எல்லாம் பேசும்போது இது எப்படி நான் இது சொல்றது, எப்படி இது பண்றது, அப்போ கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வாக்குவாதமும் வந்துட்டு இருக்கும் டைரக்டரோட. பட் அப்போ நம்ம வந்து கதையா நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது பாத்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ஒரு அந்த டைலாக் கூட ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். அந்த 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 படத்துக்கான ஒரு அந்த அந்த கதையோட கருவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். அண்ட் எடிட்டர் சார் ரொம்ப நல்லா இருக்குது, அதாவது ட்ரெய்லர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. உங்களோட படங்கள் எல்லாமே சூப்பரா பார்த்து ரசிச்சிருக்கிறேன். அண்ட் நீங்க உங்களுக்கு ஆக்சுவலி ரெண்டு படம் ரிலீஸ் இந்த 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 ரிலீஸ்ல. ஸோ நிச்சயமா உங்களுக்கு வந்து ஒரு dilemma left brain right brain தான் உங்களுக்கும் இந்த இது இருக்கும். So I am very much looking forward for the, அதாவது இந்த படத்துல எப்படி நீங்க வந்து ஸ்டோரி சொல்லியிருக்கீங்க, எப்படி ஒரு எடிட்டரா எப்படி நீங்க அந்த சொல்லியிருக்கீங்க, நானே ரொம்ப ஆர்வத்துல இருக்கிறேன் படம் பார்க்கறதுக்கு. And and obviously working with Priya was good. And Priya வந்து நான் ரொம்ப வருஷமா எனக்கு தெரியும். லைக் அவங்க என்ன இன்டர்வியூ எடுத்த காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் she is like you know like நிறைய ஷோஸ்ல எல்லாம் நான் பார்த்துருக்கேன். சும்மா கலாய்ச்சிட்டு ஏதாவது பேசிட்டே இருப்பேன். But it was lovely working with her. And and thanks to Prabhu sir. எனக்கு வந்து இந்த இந்த படம் வந்து அவங்க அவங்களோட லைக் இதுலயே நிறைய ஹீரோஸ் இருக்கிறாங்க. லைக் சூர்யா சார் இருக்காரு, கார்த்தி இருக்காரு. பட் இந்த மாதிரி எனக்கு ஒரு கதையை கொடுத்தது எனக்கு thank you so much. And இன்னும் மேலும் நிறைய இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பண்ணோம். இன்னும் லைக் இன்னும் எனக்கும் ஆக்டிங்க்கான ஒரு ஒரு நல்ல ஸ்கோப் உள்ள ஒரு படமா இருந்தது இது. அதே மாதிரி இன்னும் நிறைய படங்கள் உங்களோட நான் ஒர்க் பண்ணோம். அண்ட் பிரபு அவர்கிட்ட சொல்ல போகும்போது ஒரு வாட்டி ஃப்ளைட்ல கூட நான் கார்த்தியை மீட் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, இந்த டீமே லைக் அந்த potential team, like not only அவங்க ட்ரீம் வாரியர்ஸ்ல பொட்டன்ஷியல் டீம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி தங்க பிரபாகர் அவங்க எல்லாருமே சேர்ந்து ரியலி நிறைய மெனக்கடல் எடுத்துப்பாங்க. அவ்வளோ சீக்கிரமா அந்த ஃபர்ஸ்ட் டிராஃப்டை கொடுத்துட மாட்டாங்க. ஸோ I think எனக்கு வரைக்கும் இன்ன வரைக்கும் நானே படம் பார்க்காம இருக்கிறேன். டப்பிங்ல பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ரொம்ப எங்கேஜிங்கா இருந்தது. என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வந்து நான் கொஞ்சம் டப்பிங் பண்ணும்போது கொஞ்சம் சரி ஒரு ரெண்டு மூணு ஃப்ரேம் பாரு, ஒரு ரீல் பாரு, அப்படி எப்படி இருக்கு படம் பாரு அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இது சம்திங் இது என்னமோ இருக்குறா இந்த படத்துல, ஏதோ ஒரு இருக்குறா அப்படின்னு சொல்லி அவங்களே பயங்கர ஒரு இன்க்வசிவ்னஸ் எடுத்து இது பண்ணாங்க. And thanks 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 for giving me this beautiful film. And வேற ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா, எஸ் சாம் சாம் வந்து ஏற்கனவே நாங்கள் கொரில்லால ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அண்ட் அதுல அந்த யாரடி நீ அந்த சாங் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஒரு சூப்பர் சாங். அண்ட் அந்த அந்த பாடியில இந்த சாங்கும் நிச்சயமா மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படமா இருக்கும். அண்ட் இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அண்ட் சினிமாட்டோகிராஃபரோட அசிஸ்டன்ட்ஸ் அண்ட் அதில் இருக்கிற எல்லா ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நிச்சயமா இந்த படம் வந்து ஒரு ஒரு என்னோட கெரியர்ல ஒரு முக்கியமான ஒரு படமா இருக்கும். ஸோ ப்ரெஸ் நண்பர்களுக்கு என்னோட ஒரு இந்த படத்தை நல்லபடியா மக்கள்கிட்ட போய் சே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கிறேன். Thank you so much. Thank you thank you.
Media நண்பர்களுக்கு முதல் வணக்கம். இல்ல, டைரக்டர் ஃபர்ஸ்ட், ப்ரொடியூசர் ஏதாச்சும் பேசினாங்கன்னா, படத்தை பத்தி சில பாயிண்ட்ஸ் சொன்னாங்கன்னா அதை பிடிச்சி ஏதாச்சும் பேசலாம். இப்போ நான் படத்தோட கான்டென்ட் சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. ஆஹ் ஏதாச்சும் சொல்லலாமா? எதையாச்சும் ஒன்று சொல்லுங்கிறீங்களா? ஓகே. சயின்டிபிக் த்ரில்லர் இந்தியன் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப அரிதும் அரிதாக பழக்கப்பட்ட ஒரு ஒரு கான்டென்ட். தமிழ் சினிமால அது ரொம்ப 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 குறைவு. அது ஒரு ஒரு ஷார்ட்டா இருக்கலாம், இல்ல ஒரு ஒரு எழுத்தா வந்துட்டு போயிருக்கலாம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் பாலா டைரக்டர் அவர்களை சந்திச்ச போது ஒரு கான்டென்ட்ல நடிச்சேன், ஒரு ஷார்ட் பிலிம்ல.
அது நடிச்சு ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு இன்டர்ஸ்டெல்லார் படம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம ஊர்ல இவ்வளவு அழகா இவ்வளவு ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருட்செலவுல ஒரு ஷார்ட் பிலிம்லயே இன்டர்ஸ்டெல்லார்ல பார்த்த அதே த்ரில்ல கொடுத்த ஒரு மனிதர் பத்து வருடத்துக்கு பத்து வருடம் நடுவில் ஒரு கான்டாக்டே இல்லை. ஸோ இந்த மாதிரி வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் அவர் இந்த யூனிவர்ஸுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். So thank you so much brother, இந்த மாதிரி ஒரு ஒரு ரைட்டிங்க்கு. ஏன்னா அறிவியல் சார்ந்து படம் வர்றதுங்கிறது கஷ்டம். அது நிறைய நாலேஜ் இருந்தா மட்டும்தான் அதை கான்டென்ட்ல கொண்டு வர முடியும், அது ஸ்கிரீன் பிளேவா எழுத முடியும். ஏன்னா அவர் பேசுறப்ப பாத்தீங்கன்னா பிசிக்ஸ், மெட்டாபிசிக்ஸ் இந்த மாதிரி நிறைய ஆம், பழக்கத்தில் இல்லாத படித்தவர்கள் மட்டுமே பிரயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகவே இருக்கும். அந்த வகையில ஒரு அறிவுள்ள ஒரு ஒரு அறிவியல் தெரிந்த ஒரு இயக்குனர் நம் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி. அவரை நமக்கு பிடித்த potential studio Prabhu sir, Prakash sir, Gopinath sir, Thangaprabhakar sir இவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து ஆஹ் அவரை வந்து இப்போ முதல் படம் அவருக்கு கொடுத்திருக்கிறது பெரும் மகிழ்ச்சி. எப்பவுமே ரொம்ப அழகா வித்தியாசமான கதைகள்ல அஹ் ஜீவா பிரதர் ஃபர்ஸ்ட் நான் பார்த்தோன்னா கொரில்லா படத்தப்போ எப்படி பிரதர் அவ்வளவு சின்ன வயசுல ராம் நடிச்சீங்க, கற்றது தமிழ் நடிச்சீங்க கேட்டப்போ பார்த்து சிரிச்சுட்டே இருந்தாரு. அவங்க சொல்றது நல்லா இருக்கும் பிரதர், அது அப்படியே பண்ணா போதும் நல்லா வந்துரும். ஸோ இந்த மாதிரி எல்லா கதைகளும் தன்னோட தனித்துவமும் இயக்குனரோட எழுத்துக்கு எந்த அளவுக்கு தன்னோட நடிப்பு மூலமா உறுதுணையா இருக்கணுமோ இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்க ஒரு ஒரு பெஸ்ட் பர்சன், ஜோவியல் பர்சன், ரொம்ப ஜாலியா இருக்கும் அவருக்கு ஒர்க் பண்றது. ஜீவா பிரதர் இந்த கதைக்கு மிகவும் பொருத்தமான அஹ், நம்பிக்கையான ஒரு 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 ஹீரோ. ஸோ இந்த படம் பார்க்குறப்ப உங்களுக்கு கண்டிப்பா புரியும். அப்புறம் பிலோமின் மாநகர படத்துல நடிச்சப்போ பழக ஆரம்பிச்சது, ஒவ்வொரு மேடையிலும் பார்த்துட்டு இருக்கோம். லவ் you darling. என்னோட போர்ஷன் எது கட்டாகல இல்ல? Thank you so much. And D O P Gokul sir, Pannayiram Padmini பார்த்துட்டு ஆஹ், ஆஹ், அருண் அவர்களிடம் அந்த படத்தோட இயக்குநர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இடையான பாண்ட் எப்படி, அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரு கதைக்குள்ள பேசிக்கிறாங்கிறது, பாலாவும் கோகுல் பிரதர் அவர்களும் எப்படி செட்ல வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதும் ஆஹ், ரொம்ப ஆத்மார்த்தமா இந்த கதைக்கு வந்து உழைச்சிருக்காங்க. இந்த படத்துல எனக்கு ஆஹ், இதுவரைக்கும் பண்ணாத ஆம், ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு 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 கதா கதாபாத்திரத்தை நான் எனக்கு கொடுத்திருக்காரு பாலா அவர்கள். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு கதாபாத்திரம் ஒரு வளர்ந்து வர ஒரு ஒரு நடிகனுக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அந்த வகையில நான் I'm so blessed. Thank you so much brother once again. And Sam C S background king. So அவரு அவரு அவரோட மியூசிக் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாரோட பாடல்கள் மூலமாகவும் சரி, பிஜிஎம் மூலமாகவும் சரி, அந்த படத்தோட டெம்போவை கொண்டு போயிட்டே இருப்பாரு. ஆடியன்ஸோட கவனம் சிதறாம இந்த படத்துலயும் அதே தான் இருக்கும். ஸோ வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இந்த படம் வருகிற பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. மக்களுக்கு பிடித்தமான எல்லோரும் ஆம், கண்டிப்பாக ஒன்றுக்கு இரண்டு முறை இந்த படத்தை பார்ப்பீர்கள் என்று நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பிளாக் படம் ட்ரெய்லர் வந்த உடனே அஹ், நிறையா வந்த நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இது இந்த படத்தினுடைய ரீமேக், இல்லை இல்லை இந்த படத்தோட ரீமேக் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துருக்கும், வந்துட்டே இருந்துச்சு. இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் சொன்னாங்க, என்னங்க ரீமேக் பண்ணுறீங்க, கிரெடிட் கூட தர மாட்டீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. அஹ், இது வரைக்கும் ஒரு அஹ், இருபதுக்கும் மேற்பட்ட படங்கள் அஹ், பண்ணியாச்சு. ஆனால் எப்பவுமே ஒரு ஒரிஜினல் ஃபிலிம்ஸ் மட்டுமே பண்ணணும், ஒரு இங்கிருந்து இருக்கக்கூடிய கதைகள் மட்டுமே பண்ணணுங்கிற ஒரு ஒரு பாலிசியாகவே இருந்து ரொம்ப நாளாக வந்து ரீமேக் எவ்வளவோ வந்தாலும் பண்ணாமல் இருந்தோம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு ஆங்கில படத்துடைய ரீமேக் தான், முறையாக ரைட் வாங்கி பண்ணது. அது எந்த படங்கிறது ரிலீஸ்க்கு அப்புறம் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் பாலா பொறுத்தளவுக்கு ஆஹ் இப்படிப்பட்ட ஒரு ஒரு கதையை ரொம்ப தெளிவாக பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு முதல் படத்துலேயே அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒருத்தரா பாலா இருந்தார். இந்த வகையில் ஸ்கிரிப்டை படிச்சோன்னு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. ஆஹ் எங்க எல்லாருக்குமே இந்த ஸ்கிரிப்டை எப்படி ஆடியன்ஸ்க்கு இது சரியா எடுத்துட்டு போகிறது அப்படின்றப்போ ஒவ்வொரு முறையும் ஆம், ஒரு ஒரு டீம், ஒரு புது இயக்குனர் வர்றப்போ அவரோட ஒர்க் பண்ண ஒரு செட் ஆஃப் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, க்ரூ இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இதுக்கு அஹ், ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு க்ரூ வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஆல்ரெடி நாங்கள் ஒர்க் பண்ண எங்களோட ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு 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 புதுமுக இயக்குனருடைய அவருக்கு இருக்கக்கூடிய அஹ், எல்லா விதமான ப்ரெஷரையும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு டெக்னீஷியன்ஸ் க்ரூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கோ டு கேமராமேன் கோகுல் தான். அவர் வந்து அந்த வகையில் ரொம்ப அருமையாக அந்த டாஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு கூட சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு என்ன வேணுமோ இதை சரியாக எடுத்துகிட்டு வரக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணி கொடுத்தாரு. அந்த வகையில் கோகுலுக்கு நன்றி. அண்டு இந்த கதையை சொல்லக்கூடிய இடம் அது வந்து மக்களுக்கு சரியா புரியணும்னா அதனுடைய அஹ், அமைப்பு, அது எந்த மாதிரி இடத்துல நம்ம சொல்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் டைரக்டர் சதீஷ்குமார் அஹ், அவருக்கு அஹ், நன்றி சொல்லிக்கிறேன். அண்டு ஃபிலோ, இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஃபர்ஸ்ட் எடிட்டர்னு சொன்ன உடனே வந்து பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஃபிலோ வந்து வளர்ந்துருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு. அந்த வகையில் ஃபிலோ கிட்ட இந்த கதை இருந்துச்சுன்னா இது நல்ல வழியில மக் மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலோ வந்திருந்தோம். Thank you Philo, படம் நல்லா வந்திருக்கு. அண்டு மியூசிக் ஒரு த்ரில்லர் ஜானர் மக்களுக்கு எப்பவுமே உலகளாவிய அளவில் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஜானர், ஒரு யூனிவர்சலாக ஒர்க் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஜானர்னா வந்து த்ரில்லர் ஜானர். அதுக்கு மிக முக்கியம் வந்து சவுண்ட். அந்த வகையில் சாம் எங்களுக்கு கைதி ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த படம் அவருக்கு அவருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார். இந்த மாதிரியான ஒரு நல்ல படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருந்தாரு. அவரால் இன்னைக்கும் இங்கே வர முடியாது, அவருக்கும் நன்றி. ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இதில் ஒர்க் பண்ணக்கூடிய மொத்த டீமும் முழுமையான ஒரு எஃபர்ட்டை கொடுத்துருக்காங்க. பாலா சொன்னாப்புல நாங்கள் இந்த கதையை நிறைய பேருக்கு நாங்கள் இது சொன்னோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஏன்னா அவரு திரு ஜீவா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபில்மாக ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. அவர் இந்த மாதிரி படம் வந்து யோசிப்பாரா அப்படின்னு ஒரு சின்ன டவுட்ஃபுல்லாக இருந்தோம். பட் பரவாயில்ல, வித்தியாசமா இருக்குமே, அவர்கிட்ட சொல்லி பார்ப்போம், அட்லீஸ்ட் ஒரு ஒப்பீனியனாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் தான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட போனோம். பட் கதையை கேட்ட உடனே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எனக்கு இந்த ஜானர் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை வந்து நான் பண்றேன்னு சொல்லி இமீடியட்டா பண்ணாரு. அந்த வகையில் ஒரு புதுமுக இயக்குனரை நம்பி, அதுவும் இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதையை வந்து எடுத்துக்கிட்டு அதை அவர் வந்து நடிச்சு நடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ அந்த வகையில் திரு ஜீவா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அண்டு பிரியா அவங்க வந்து பாலா சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் கதையை கேட்டாங்க, அதுக்கப்புறம் வாங்கி படித்தாங்க, படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசினாங்க. அந்த மாதிரி கேட்டேன், படித்தேன், புரியல, சரி ஓகே உங்களை நம்பி வர்றேன், கரெக்டாக பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. I think அவங்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு நம்புறேன். மற்ற வகையில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றி. படமாக வந்து நிச்சயமாக இந்த படம் வந்து படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்தேன், என்னடா எல்லாரும் வந்து புரியுமா புரியுமான்னு திரும்ப திரும்ப வந்து சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப குழப்பக்கூடிய படம் கிடையாது. இந்த படம் நிச்சயமா புரியும். ஆனால் படம் நாலு பேர் பார்த்துட்டு வரப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு டைமென்ஷன்ல இந்த கதை வந்து இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விதமான ஒரு ஒரு கதை. இந்த படத்துக்கு வந்து பிளாக்குங்கிற ஒரு நல்ல டைட்டில் அமைஞ்சது, ஒரு நல்ல ரிலீஸ் டேட் அமைஞ்சது, இது எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். I think எல்லாமே நல்ல விதமா வந்திருக்கு. இந்த வகையில் இந்த படத்துல ஒர்க் பண்ண இந்த படத்தினுடைய மொத்த டீமுக்கும் நான் சில பேர் ஆக்டர்ஸ் வந்து விவேக் அவரோட ரொம்ப நாளாக பேசிட்டு இருந்தோம், சில இந்த படம் வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் then மற்ற ஆர்டிஸ்ட் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. அண்ட் பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ்னுடைய மொத்த குரூவுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
வணக்கம். ஆம், நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், நிறையா பேருக்கு thanks சொல்ல வேண்டியிருக்கு. ஆம், இந்த படம் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண உடனே கேமராமேன் பி வி சங்கர் அவர்கிட்ட தான் அந்த ஸ்கிரிப்டை ஃபஸ்ட்டு சொன்னேன். அவர் கேட்ட உடனே இருங்க, இது வந்து நல்ல கம்பெனியில் சொன்னால் தான் இது வந்து நல்லபடியாக கொண்டு வர முடியும், நான் வந்து பொட்டன்ஷியலில் பேசுகிறேன், பேசிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. நான் அது ஒரு டூ டேஸ்லேயே சொல்லிட்டாரு, வாங்க பிரகாஷ் சார் கதை கேட்குறாரு, நம்ம போய் கதை சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னாரு. போய் பிரகாஷ் பாபு சாரை பார்த்தோம், கதை சொன்னோம். சொன்னோம்னா ஒரு பெருசாக இம்ப்ரெஸ் ஆன மாதிரி எனக்கு தெரில. ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணணும், எனக்கு பேசிக்காக ஒரு ஏதோ ஒன்று தேவைப்படுது, கதை நல்லா இருக்கு, ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு லாஜிக் மாதிரி ஏதோ ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொன்னார். சரி நம்ம வேண்டாம்னு தான் அப்படி சொல்கிறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு ஒன் வீக் டென் டேஸ் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து நான் கேட்டனே ஒரு லாஜிக் மாதிரி ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொன்னேனே, அது பண்ணிட்டீங்களா அப்படின்னாரு. சரி ஒரு வேளை உண்மையாகவே இன்ட்ரெஸ்டாக தான் இருக்காங்க போல இருக்கு, சரி அப்போ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் கேட்ட சேஞ்ச் என்னன்னு நான் அப்புறம் அதுக்கப்புறம் தான் அதை டீகோட் பண்ணி அதை பண்ணி கொண்டு போய், சார் இந்த வாட்டி மறுபடியும் நரேஷன் பண்ணேன்னா எனக்கும் நரேஷன் பண்ணுறதும் கஷ்டம், ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் அதே இதோட இன்ட்ரெஸ்டோட நீங்களும் கேட்பீங்களான்னு தெரில, எனக்கும் அது அப்படியே சொல்ல முடியுமான்னு தெரில, ஸ்கிரிப்டாக வேணா கொடுத்தட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை நான் ஸ்கிரிப்ட் தான் கேட்கணும்னு நினச்சேன், நான் படிக்கணும் அப்படின்னாரு. ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்தோம், படித்தோம். படிச்சுட்டு ஒரு டூ டேஸ்லேயே மறுபடியும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நல்ல டைம் பார்க்குற நல்ல நேரம் அந்த மாதிரி இதில் நம்பிக்கை இருக்கா அப்படின்னாரு. இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார் அப்படின்னா, அப்போ இப்போ சைன் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி உடனே சொன்னார். நான் கதையை பற்றி ஏதாவது ஃபீட்பேக் சொல்லுவார், அகைன் வந்து நான் எதிர்பார்த்தது இல்லை அப்படி சொல்லுவார், அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு போனேன். ஆனால் அன்னைக்கு சைன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ அப்படிதான் அந்த படம் ஃபர்ஸ்ட் சைன் பண்ணோம். அந்த நேரத்தில் பி வி சங்கர் அவருக்கு எனக்கு ரொம்ப நன்றி, இந்த ஸ்கிரிப்டை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டு இது வரைக்கும் அவர் ஒன்றுமே என்னென்ன போயிட்டு இருக்குது என்ன அப்டேட்டு எதுவுமே கேட்டதில்லை. ரொம்ப எந்த ஒரு பிரதிபலன் பார்க்காம ஒரு என்னை அறிமுகப்படுத்தி வச்சு ஒரு பெரிய கம்பெனிக்குள்ள உள்ள கொண்டு போனது அவர் தான். சாரி பிரகாஷ் சார். அப்புறம் அதுக்கப்புறம் தான் தங்கபார் சார், பிரபு சார் எல்லாமே அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. தங்கபார் சார் வந்து எப்படின்னா அது ரொம்ப எங்களுக்குள்ள ஒரு மிக்சடான ஒரு தான். சில நேரம் ரொம்ப நல்லா போகும், சில நேரம் சார் இப்படி வேண்டாம் சார் இப்படி வேண்டாம் சார் எங்களுக்குள்ள நிறைய இது இருக்கும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து தங்கபிரபார் சார் தான் வந்து என்ன சொல்றது ஃபுல் நம்மளை எப்படி சொல்றது இது இப்படிதான் இருக்கணும் போல, நீங்க யோசிக்கிறது வேற ஆடியன்ஸ் வேற அப்படிங்கிற அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரகாஷ் சார் சொன்னாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, நீங்க வச்சிருக்க ஸ்கிரிப்ட் ஒன்று இதை கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணணும்னா ஒரு கேப் இருக்குன்னு, அந்த கேப்பை வந்து செம்மையா ஃபில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப லேட்டரா ஸ்கிரிப்ட் ஷூட் போகும்போது தான் எனக்கு வந்து அது புரிஞ்சது. நம்ம வச்சிருந்த அந்த ரா வெர்ஷன் போயிருந்தோம்னா அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அந்த நேரத்துல தங்கபிரபார் சாருக்கு ரொம்ப நன்றி. பிரபு சார், பிரபு சாரும் என்ன சொல்றது அவர் அவ்வளோவா இன்ட்ராக்ட் ஆக மாட்டாரு ஸ்கிரிப்ட் சைடு அதுல எல்லாம். ஜஸ்ட் எப்ப படத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு மட்டும் அப்பப்போ வந்து கேட்டு போவாரு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான இது. வேற கோகுல் சார், அதுக்கப்புறம் கோகுல் சார் கோகுல் சார் வந்து எப்படி சொல்றதுன்னா, இந்த ஸ்கிரிப்ட் நாங்கள் எப்படி ஷூட் பண்ணோங்கிறது அது உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அது முழுக்க முழுக்க இவருடைய ஒரு அது என்ன சொல்றது ஒரு ஒரு ஆர்கிடெக்சர் மாதிரின்னு வச்சுக்கலாமே. இப்படி இப்படி இந்த இதை இங்கே எடுப்போம், இது இங்கே எடுப்போம் அப்படிங்கிற அந்த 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 சொல்லுவோம்ல, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் சொல்லுவாங்க. லெஃப்ட் பிரெயின் வந்து அனலிட்டிக்கலாக இருக்கும், ரைட் பிரெயின் வந்து கிரியேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எனக்கு தெரிஞ்ச அவருக்கு அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப அதுன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் கூட வந்து அவர் வந்து மிஸ் பண்ணவே மாட்டாருன்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த இது ஏன் அப்படி ஃபிளிப்பாக இருக்கே, இது வந்து இப்படி இருக்கணும் அப்படிம்பாரு. யாருமே அதை நாங்கள் கவனிச்சிருக்கவே மாட்டோம். அது அவருக்கு மட்டும்தான் அந்த சென்ஸ், அதாவது அரித்மெட்டிக்கா எந்த விஷயத்தையும் பார்க்கறது. அது ஒரு கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கவரு அது அவ்வளோ அரித்மெட்டிக்கா பார்க்கறது. இந்த லே அவுட் ரெடி பண்ணும்போது அவர் பார்த்துட்டு அவர் சொன்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாங்கள் கரெக்ட் பண்ணது அதெல்லாம் யோசிக்கும்போது நானே யோசிப்பேன், நிச்சயமா இவர் வந்து அந்த இவருக்கு இந்த இந்த சைடு பிரெயின் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ணுது போல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பிரோ சார் பிலோ சார் வந்து நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து வேண்டாம்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான் கம்பெனியில. எனக்கு வேண்டவே வேண்டாம் சார். ஏன்னா எனக்கு வந்து நாளை இயக்குனர்ல இருந்து எனக்கு ஒரு எடிட்டர் இருக்கா அப்படி சதீஷ்னு சொல்லி நாளை இயக்குனர்ல இருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம். அவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவருக்கும் ஒரு பர்சனல் பிரச்சனைகள் நிறையா இருந்தனால பண்ண முடியல. அப்புறம் பிலோ சார் தான் பண்றாரு அப்படின்னு போனாங்க. போன நாள்ல இருந்து எங்களுக்கும் அவருக்கு ரொம்ப இதுதான் கிளாஸ் தான். ஒரு ஷார்ட் இது பண்றதுனா கூட பயங்கர, நான் எம்படம்னு சொல்லுவேன், அவரு இது எம்படம் அப்படிம்பாரு அவரு. அந்த மாதிரி இருக்கும். இல்லைங்க, எண்ட் ஆஃப் the டே இது எம்படம், நான் தான் டைரக்டர், நான் தான் போய் மியூசிக் வாங்கணும், நீங்க இதை வைங்க அப்படிம்போம். பயங்கரமா ஆர்குமெண்ட் இருக்கும். அண்ட் இதுல அமைதிப்படையில அமாவாசை கேரக்டர் மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் போனப்போ அப்படியே கிலோவா பெரிய எடிட்டரு அப்படின்னு அப்படியே சரி இந்த ஒரு கரெக்ஷன் இப்படி அப்படின்னு ஆரம்பிச்சோம். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக நல்லா கேட்க ஆரம்பிச்சேன். அப்புறம் படம் முடியும் போதெல்லாம் சண்டையே போட ஆரம்பிச்சாச்சு. அவரே சொல்றாரு, பாலா உங்களுக்கு வேணும்னா நான் வச்சு கொடுத்துறேன், என்ன கேட்காதீங்க போங்க அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு சண்டை போடுவோம். என்ன டே வாங்க சாப்பிட போலாம் அப்படிங்கிற மாதிரி அதை எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டாரு. அப்படி ஒரு இது. விவேக் பிரசன்னா சார் அவர் சொன்ன மாதிரி அவர் டென் இயர்ஸா தெரியும். ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது அவர் என்னோட ஷார்ட் ஃபிலிம்ல நாளை இயக்குனர்ல கிட்டத்தட்ட இப்போ பண்ணியிருக்க கதையை நாங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு இன்னொரு வெர்ஷன் சொல்லலாம் அந்த ஷார்ட் ஃபிலிமை, அதை நாங்கள் எடுத்திருந்தோம். அதில் அவர் கிட்டத்தட்ட என்ன கேரக்டர் பண்ணியிருந்தாரோ அதோடைய இன்னொரு வெர்ஷன் கேரக்டர் தான் இப்போ இதுலேயும் பண்ணியிருக்காரு. அன்னையிலேருந்து கூட ட்ராவல் பண்ணி பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர். வேற யாரையும் நான் மிஸ் பண்ணல. அப்புறம் என்னுடைய டைரக்ஷன் டீமில் என்னோட அசிஸ்டன்ட்ஸ் ஜெனித், சுகன், ஆஷிக், அப்புறம் கோ டைரக்டரு எல்லாருக்குமே என்னுடைய சாம் சார் சார் அதே மாதிரி எப்படி பிலோ சார் எனக்கு வந்து ஆர்குமெண்ட் ஆகிட்டே இருக்குமோ அது மாதிரி சாம் சார்ட்ட ஆர்குமெண்ட்டே இருக்காது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அப்படியே போனோம்னா ஆஹா இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சாம் சார் என்ன சொன்னாலும் கேட்பாரு. ரொம்ப என்ன சொல்றது, நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் பட டைரக்டருங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவே வச்சுக்க மாட்டார். அப்படியே சார் பண்ணி பார்க்கலாம் சார், நம்மளே ஒரு நாள் சொல்லிட்டு நம்ம நல்லா நம்ம நேற்று சொன்ன சஜஷனே நல்லா இல்லை அப்படிம்போம். ஆனால் அவர் வந்து அதை வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டார். நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் அப்படிம்பாரு. அவ்வளோ நம்மளை கம்ஃபர்ட்டாக ஒரு பார்த்துக்கக்கூடிய ஒருத்தர் சாம் சார். அதே மாதிரி இப்போ அவரோட மியூசிக் வந்து இந்த படம் வந்து எப்படி அதை எலிவேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் படமாக பார்க்கும்போது தெரியும். மியூசிக் இல்லாமல் அந்த படம் பார்க்குறதுக்கும் மியூசிக்கோட அந்த படத்தை பார்க்குறதுக்கும் அவ்வளோ அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா ஏன்னா இது த்ரில்லருங்கிறனால நிறைய மியூசிக்ஸ் அண்ட் எஃபெக்ட்ஸை பேஸ் பண்ணி இருந்த படங்கிறதுனால அது அது சரியாக அந்த கேப்பில் அதை உட்காந்தா தானே நல்லாயிருக்கும். அதை அவர் வந்து அதை கரெக்டாக கன்சீவ் பண்ணி கொண்டு வந்துட்டாரு.